ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யூடியூப்னு ஒன்று நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நமக்கு வந்த வேலைகள்லாம் நிறையா இருந்தனால நம்ம அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிட்டோம். அடுத்து நம்ம வேலையை பார்க்க நம்ம போனோம். போன அந்த வேலையை ஒழுங்காக ஆகலை. இருந்து நம்ம ஒழுங்காக பண்ணிகிட்டு இருந்த நம்ம இந்த யூடியூப் வேலையை ஒழுங்காக ஆகலை. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. மறுபடியும் உட்காந்து யோசிச்சு பார்த்தேன். சரி, ஏதாவது ஒரு மறுபடியும் வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிக்கும்போது நமக்கு என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து என்னால் கரெக்டாக ஒரு கணிச்சு அதை முடிவு எடுக்க முடியல. அதான் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன் அப்படின்னா, நீங்கள் சொல்லுங்கள். அதிகமான நம்ம சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தா எனக்கு தெரிஞ்சவங்க, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஃபேமிலிஸ், இந்த மாதிரி தான் இருக்கீங்க. இவன் இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணான்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்ல. முஸ்தாக் ஒரு வீடியோ பண்ணான்னா அது நல்லாயிருக்கும், முஸ்தாக் இந்த மாதிரி ஒரு நகைச்சுவை பண்ணான்னா நல்லாயிருக்கும், முஸ்தாக் ஒரு ஆக்டிங் பண்ணான்னா நல்லாயிருக்கும், முஸ்தாக் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து பேசினான்னா நல்லாயிருக்கும். எனக்கு நான் என்ன பண்ணுவேன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சதை விட என்னை சுற்றி இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஒன்று சஜஸ்ட் பண்ணிங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சு இன்னும் நல்லாயிருக்கும்னு தோணுது. எனக்கு அப்படி இப்படின்னு யோசிச்சு பார்த்து நம்ம அந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம், அப்படி இப்படின்னு இருந்தாலும் நான் ஒன்று பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். அது நல்லா இருக்கோ இல்லையோ, சும்மா இப்போ ஒரு சேலஞ்ச் வீடியோஸ்லாம் போடுவாங்கள்ல, சாண்ட்விட்சில் வந்து எப்படி சொல்கிறது, பூண்டு ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்க, அப்புறம் தயிரில் மிளகா பொடி கலந்து குடி, அந்த மாதிரி ஒரு ஃபன் எலிமெண்ட் மாதிரி. அது இருந்தாலும் அது யாராவது ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நீ இந்த மாதிரி இந்த விஷயத்தை பற்றி இன்ஃபர்மேட்டிக் அப்படின்ற மாதிரி விஷயத்தை பற்றி பேசி போடு, இல்லை ஒரு வரலாறுகளை பற்றி பேசி போடு அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கிற ஒரே ஒரு திறமை நம்மளால் நல்லா பேச முடியும். அதனால் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒன்று பண்ணுறா நல்லா இருக்கும்டா, நீ பண்ணு முடியும் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுங்கள். நான் வந்து அதை போக போக அடுத்து வர ஒரு ஒரு வீடியோலையும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் சொல்கிறீங்களோ அதிலிருந்து நான் எடுத்து எனக்கு தெரிஞ்சதை என்னால் கரெக்டாக பண்ண முடிஞ்சதை நான் பண்ணி அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். பார்த்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதை இப்போது நம்ம இப்போ நான் இருக்கிற ஏரியா இந்த சரௌண்டிங்கில் இப்போ நிறைய பேர் வீடியோஸ் பண்ணி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவங்க எல்லாருக்கும் முன்னாடி நம்ம பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது இருந்தாலும் நம்ம அதை அப்படியே சும்மா வச்சுருக்கோம். நமக்கு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதுலேருந்து ஏதாவது ஒன்று அதை சும்மா வைக்கக்கூடாது, அதை ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி அதை தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஒன்று நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு பொருளை நம்ம வாங்கி அது கொஞ்ச நாள் நம்ம கூட இருக்கும். அது இப்போ ஒரு காரு பைக் எது நம்ம வாங்குறோனாலும் ஓட்டுவோம், அப்புறம் ஒரு 10 நாள் அவ்வளோதான், அதை தூக்கி வச்சுருவோம். இப்போ நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்டு ஒரு சைக்கிள் வாங்கியிருப்போம். அந்த சைக்கிள் என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு அந்த சைக்கிள் வாங்குவோம், சைக்கிள் வாங்கிட்டு அதுக்கு மாட்டுற லைட்டு கீட்டு அதெல்லாம் வாங்குவோம், சீட்டுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வாங்குவோம். எல்லாம் நம்ம வாங்கிட்டு நம்ம ஒரு பெரிய இப்போல்லாம் பைக்கில் ரைடு போகிற மாதிரி அப்போயே நம்ம ஒரு சைக்கிளை நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு ஊர் சுற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போகிற அந்த ஹெல்மெட்டெல்லாம் வாங்கிட்டு நம்ம எல்லாம் ஜாலியாக வாங்கி வைப்போம். டக்குன்னு நம்மளுக்கு அந்த சைக்கிள்லேருந்து நம்ம வீட்டில் அப்கிரேட் பண்ணி பைக் வாங்கி தருவாங்க. வாங்கி தந்தோன்னே என்ன ஆகும், அந்த சைக்கிளை தூக்கி நம்ம ஒரு கிடப்பில் போட்ட மாதிரி ஒரு ஓரமாக அதை நம்ம மறந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இந்த யூடியூப்பை வந்து ரொம்ப ஆசைப்பட்டு ஸ்டார்ட் பண்ணணுன்னு ரொம்ப நாளாக நினச்சி ஸ்டார்ட் பண்ணி பண்ணது. அதை நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணாமல் ஒரு மூலையாக வச்சுருக்க மாதிரி அது எனக்கு ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால அதுலேயும் நம்ம ஏதாவது ஒரு வீடியோஸ் போடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்ற ஒரு முடிவில் இறங்கியிருக்கேன். Rappadi Adiயை நம்ம அடித்து பொளந்து க்ளீன் பண்ணி ரீஸ்டோர் பண்ணி நம்ம ஃபயர் பண்ணலான்ட்டு இருக்கோம். எல்லோரும் சேர்ந்ததுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றத நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். சாரி கைஸ், கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் போய் பாருங்கள். அதில் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்றத சொல்லுங்கள். அந்த வீடியோஸையும் பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் நீங்கள் சொல்கிற வீடியோஸையும் நான் போடுறேன். எனக்கு இது பண்ணால் நல்லாயிருக்கும்னு எனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதையும் நான் பண்ணி போடலான்ட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இவ்வளோ நாளாக நான் ஒரு வீடியோஸ் போடாமல் இருந்தாலும் இவன் கண்டிப்பாக ஒரு நாள் வருவான், வீடியோஸ் போடுவான் அப்படின்றத ஒரு நம்பிக்கையில் கிட்டத்தட்ட நம்ம சேனலில் வந்து 6450 6500 சப்ஸ்கிரைபர்ஸ் பக்கம் வந்து எல்லோரும் இருக்கீங்க. அது எனக்கு வந்து வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த நம்பிக்கையோட வருவான், அவன் போடுவான் அப்படின்ற அன்சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ண அந்த உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி நம்மளால் முடிஞ்ச முயற்சிகளை நம்ம பண்ணி போடலாம். பார்க்கலாம் கைஸ். நீங்களும் எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் உங்களுக்கு முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுதுன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். என்னால் உங்களை ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ண முடியும்னா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறேன். ரொம்ப உங்களை போட்டு கர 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 கரன்னு அறுக்காமல் என்னால் முடிஞ்சதை நல்லபடியாக உங்களுக்கு நான் பண்ணுறேன். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
Keep supporting guys. பார்க்கலாம், கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு 2லேருந்து 3 வீடியோ, குறைஞ்சது 2 வீடியோ கன்ஃபார்ம் நான் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா, நான் ஒருத்தன் தான் இருக்கேன். அதனால் என்னால் இப்போ பார்க்குறீங்கள, இந்த ஒரு பேக்ரவுண்ட், இந்த ஒரு ஸ்க்ரீன், இந்த ஒரு ஆடியோவில் இப்போ ஸ்டார்ட் பண்ணனால இது என்னால் பண்ண முடியும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நான் வெளியே இருக்கிற லொக்கேஷன்ஸில் ஏதாவது என்னால் நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட்ஸ்லேருந்து நான் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி அதுக்கு தகுந்த அந்த இடத்துலேருந்து நான் எடுத்து போடுறேன். இல்லைன்னா நான் ஒருத்தன் மட்டும்தான் பேசுகிற மாதிரி இருக்கும். பெருசாக நம்ம சேனலில் வந்து ஒரு நானே உங்களை எவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறேன். மற்றபடி மற்ற சேனல்ஸில் இருக்கிற மாதிரி ஒரு கூட்டம் இருக்காது. நான் ஒருத்தன், என் முகத்தை மட்டும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், நீ இப்படி ஒரு 5 நிமிஷம் வீடியோ போடு, 10 நிமிஷம் வீடியோ போடு போதும், நீ ஒரு காமெடி வீடியோஸ் போடு, நீ ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி வீடியோஸ் போடு, நீ ஒரு ஏதாவது ஒரு டாபிக் பற்றி பேசு. அது ஒரு இது நம்ம சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்லேயே எனக்கு நெருக்கமான நண்பர்கள் ஒரு 5-6 யூடியூபர்ஸ் இருக்கீங்க. நீங்களும் சொல்லுங்கள், நீ இந்த மாதிரி பண்ணி இன்னும் முன்னேறுவ வருவ, இந்த கொஞ்சம் மாற்றிக்கோ, இந்த லைட்னிங் கொஞ்சம் மாற்றிக்கோ, இந்த பேசுகிறத கொஞ்சம் மாற்றிக்கோ, அந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இருக்கிறதையும் நம்ம மாற்றிக்கலாம், இன்னும் பண்ணலாம். ஃபைனலாக எல்லாருக்கும் ரொம்ப thanks guys. Okay, keep supporting. மறக்காமல் எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரொம்ப நாளாக கேட்காம தான் இருந்தேன் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சொன்னாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லி நம்ம கேட்கணும், எல்லோரும் கேட்குறாங்க, அது மாதிரி நம்மளும் கேட்போம்னா, அதனால நான் வந்து ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு சேரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக எனக்கு வீடியோவை பார்த்துட்டு லைக்கோ டிஸ்லைக்கோ ஏதோ ஒன்று லைக் பண்ண தோணுதா லைக் பண்ணுங்கள், டிஸ்லைக் பண்ண தோணுதா டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண தோணுதா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போட்டு அடிப்போம் கமெண்டில். நம்ம எத்தனையோ பேர் எங்கேயோ நம்ம கொண்டு போய் விட்ருக்கோம். டே பிடிச்சிருக்குடா, டே பிடிக்கல அப்படா அம்மா அப்படி இப்படி அடிச்சு என்ன உங்களுக்கு தோணுதோ ஏதோ ஒன்று சும்மா வந்துட்டோம். நம்ம பையனை பார்த்துக்கிட்டு இருக்கோம், டிஜிக் டிஜிக்னு ஒன்று அமுத்தி கிட்டு கிட்டுன்னு ரெண்டு அமுத்தி அமுத்தி விடுங்க. ரொம்ப நேரம் ஃபோனை கையில் வச்சுருக்கீங்க, சும்மா நம்ம முஸ்தாக்காண்டி ஒரே ஒரு கிச்சிக் கிச்சிக் அமுத்தி விடுங்க கேஸ். ஓகே கேஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி போட்டு உங்களை கரக்கரன்னு அறுக்காமல் சொல்ல வேண்டிய விஷயத்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சூப்பராக சொல்லி முடிக்கிற மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye guys, thank you for everyone, keep supporting.